சோதிச்சு பார்க்கிறதா எல்லாருமே இந்த மந்தையம்மனை வருந்து கிளைக்கக்கூடிய நேரம். அந்த ஆத்தாளுக்காக எல்லாரும் பெண்களை ஒரு தடவை ஆண்களும் விசிலடிச்சு ஆரம்பம். பெண்களை கைத்தட்டி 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 குலவசத்தை போடுங்க.
பெண்களை கொலைய
ஓடி வாத்தாகி மந்தையம்மா வருந்து கிளைக்கக்கூடிய நேரத்தில் நீ இருக்கிறியா இல்லையா? என் சொல்லுக்கு கட்டுப்பட்டு ஓடி வா பாப்பான ஓடி வாத்தாகி. ஏ ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம், இந்த ஒரு வாழ்பவளே என் தாகி மந்தையம்மா உனக்கு அழகு நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
ஏ ஆத்தா பிறந்த ஈடோ, ஆத்தா பிறந்த ஈடோ, இந்த ஒரு ஓடைப்பட்டி எல்லையிலே வாழ்பவளே என் மந்தையம்மா,
தாகி மந்தையம்மா
அழகு நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
மலையாளம் மலையாளம்
அம்மா என் தாயி பிறந்த இடம், தாயி பிறந்த இடம்,
தாயே கைதட்டு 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 கைதட்டு.
என் தாயி சமயபுரத்து முத்து மாரி உனக்கு தங்க நல்ல மலையாளம்.
ஏய் ஏய் ஏ தாயி பிறந்த இடம்,
தாயே அம்மா மந்தையம்மா
தாயி பிறந்த இடம். ஏ மந்தையம்மா உனக்கு தங்க நகை மலையாளம் மலையாளம்.
ஓடிவா தாயே. அம்மா உன்னை கூப்பிட்டழைக்குறம்மா
தாயே மந்தையம்மா,
என் தாயே மந்தையம்மா உன்னை கூப்பிட்டழைக்குறம்மா என்
ஏய்
தாயே
தாயே குலமகளே வாடியம்மா.
ஆடி உன்னை கூப்பிட்டு அழைக்கிறமே கூப்பிட்டு அழைக்கிறமே. ஏ தாயே மந்தையம்மா குலமகளே ஓடிவாமா ஓடிவாமா ஓடிவாமா.
அம்மா நீ அக்கா தங்க ஏழு பேரா,
ஏய் ஏய்
அம்மா நீ அக்கா தங்க ஏழு பேரா, ஏழாவதா பிறந்தவளா
ஏய்
என் தாயே சமயபுரத்து முத்து மாரி அம்மா நீ சாம்பு ராணி வாசக்காரி, நீ புற்றுக்குள்ளே பிறந்தவளா அஞ்சு தள நாகம் போல படம் படுத்து வாடியம்மா வாடியம்மா.
ஆடி நீ படமெடுத்து வாடியம்மா ஏ மந்தையம்மா மந்தையம்மா.
அம்மா உனக்கு சிங்கமுக வாகனம்மா, சிங்கமுக வாகனம்மா, இந்த மக்களை காப்பவளா எந்தாகி மந்தையம்மா அந்த சிங்க வாகனம் கொண்டு நீ சிரிச்சாடி வாடியம்மா.
சிங்க வாகனமா சிரிச்சாடி வாடியம்மா.
அம்மாவோ கல்லாடி உன் மனது எந்தாகி மந்தையம்மா,
ஏய்
ஏய்
கல்லாடி உன் மனது நீ கரைகளையா இந்த நேரம்.
அம்மா தள்ளாதே உன் மனது, தள்ளாதே உன் மனது, அம்மா கரையலையா இந்த நேரம்.
கைத்தட்டி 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 குலவசத ஓடிவா தாயே மந்தையம்மா ஓடிவா.
வாடி மந்தையம்மா ஓடி வா.
அத்த சிலுக்க சிலுக்க வராளே என் மந்தையம்மா சிங்கரதோ அடி வராளே.
ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, எமந்தையம்மா சிங்கரத மேல வராளே.
அவ சிலுக்க சிலுக்க வராளே மந்தையம்மா சிங்கரத மாடி வராளே.
அவ பறந்து பறந்து வராளே என் மந்தையம்மா பம்பரும் போல் அடி வராளே.
ஆத்தா பறந்து பறந்து வராளே மாரியம்மா பம்பரத மேலே வராளே.
பறந்து பறந்து வராளே
இந்த ஒரு மந்தையில வாழ்பவல்ல மந்தையம்மா,
அடி எந்த ஒரு எல்லையிலே வாழவளா மந்தையம்மா.
மந்தையம்மா.
இந்த ஒரு மந்தையில வாழ்பவல்ல மந்தையம்மா, மக்களையும் காப்பவல்ல மட்டப்புற கலையவ ஆத்தா.
சிலுக்கு அவ சிலுக்கு சிலுக்க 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 வராளே என் மந்தையம்மா சிங்கரத மேலே வராளே.
தாயே சிலுக்கு, ஆத்தா சிலுக்க சிலுக்க சிலுக்க.
அவ பறந்து பறந்து வராளே என் மந்தையம்மா பம்பரும் போல் அடி வராளே.
பறந்து பறந்து வராளே என் மந்தையம்மா பம்பரத மேலே வராளே.
ஏ அள்ளை கட்டுமா தாயே அள்ளை கட்டுமா, அவ கதங்க ஏழு பேர்த்த அள்ளை
அடி
தாயே அழைக்கட்டுமா,
கட்டுமா
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அக்கா தங்க ஏழு பேர அலைக்கட்டுமா.
தாயே அழைக்கட்டுமா, கதங்க எழுபத அழைக்கட்டுமா.
தாயே முத்தம்மாரி. அப்படியே போயிட்டு வா சாமி. கோயில் பூசாரடி கோயிலிருந்து தீபாரணம் மட்டும் காட்டுகிற விபூதி போட வேண்டாம். விபூதி போட்டு நாங்கள் இறக்கிக்கிறோம். ஏன்னா அந்த ஏலூர் முத்துமாரியும் இந்த ஒரு வாசலில் வர்றது ஐதீகம். அதனால் கோயில் பூசாரி இருந்தீங்கன்னா தீபாரணம் மட்டும் இந்த ஏழு கரகத்துக்கு காட்டுக, விபூதி போட வேண்டாம். அப்படியே இந்த சாமி கரகத்தை வச்சு ஆடக்கூடிய பெண்களுடைய சாமியை ஆடக்கூடிய பெண்களுடைய சொந்தக்காரர்கள் இருந்தீங்கன்னா அப்படியே கோயிலுக்கு கூட்டி போயிட்டு வாங்க.
எல்லா சாமி போங்க சாமி, அப்படி எல்லா சாமி போங்க.
அப்படியே கோயிலுக்கு கூட்டி போயிட்டு வாங்கப்பா.
சொந்தக்காரன் தான் போகணும் இல்லை, யாரோ ஒரு நாலஞ்சு பெண்கள் கூட போயிட்டு வாங்க. அப்படியே ஏழு கரகத்துக்கும் கோவில் பூசாரியா தீபார்த்தனை மட்டும் காட்டுங்க. தீபார்த்தனை காட்டி இங்கே அனுப்பிச்சு விடுங்க. ஏழு கரகத்தையும் நாங்கள் ஒவ்வொரு பேர் சொல்லி இங்கே இறக்குவோம். அதனால அப்படியே போயிட்டு வா சாமி, ஆலயத்துக்கு போயிட்டு வா, உயிர் கொடுக்க நேரம் போயிட்டு வா சாமி.
போ சாமி. ஹலோ. ஆடிவாராரங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா, ஓடிவாரார் காளியம்மா, ஓசையிலே என் நேரம்மா.
ஏய் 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 ஏய்
ஆடிவாரார் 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 அங்காளம்மா, ஆதிமலையனூர் அங்காளம்மா, ஓடிவாரார் காளியம்மா, ஓசையிலே என் நேரம்மா.
ஓடி வாரா காளியம்மா ஓசையிட நேரம்மா.
வாரா காளியம்மா ஓசையிட
வெப்பிலையில் வாழ்பவள வேண்டுவரம் தருபவள தேடி உண்ண வாருகின்ற மாரியம்மா.
வேப்பிலையில் வாழ்பவளா வேண்டு வரம் தருபவள வேதவள்ளி நாயகிய மாரியம்மா.
வேப்பிலையில் வாழ்பவளா வீடு கொண்டு வாழ்பவளா வீடு கொண்டு வாழ்பவளா மாரியம்மா.
அடி வெப்பிலையில் வாழ்பவள வேண்டுவரம் தருபவள தேடி உண்ண வாருகின்ற மாரியம்மா. உலகாலும் நாயகியே மாரியம்மா, உடனிருந்து வாரும் அம்மா மாரியம்மா.
உலகால நாயகிய மாரியம்மா, உடனிருந்து வாழ்பவளே மாரியம்மா.
உலகொண்டு வாழ்பவளா மாரியம்மா.
ஆடிவாரா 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 ரங்காளம்மா, ஆதிமலையனூர் அங்காளம்மா, ஓடிவாரார் காளியம்மா, ஓசையிலே என் நேரம்மா.
ஓசையிட இந்நேரமா ஓடிவாரா காளியம்மா ஈட இந்நேரமா.
கற்பூர உலகினிலே காட்சி தரும் நாயகிய கண்ணறிஞ்ச தேவியடி மாரியம்மா.
கற்பூர வாசலிலே காட்சி தரும் நாயகிய கண்ணிறந்து பாரமணி மாரியம்மா.
அம்மா கற்பூர உலகினிலே காட்சி தரும் நாயகிய கண்ணறிஞ்ச தேவியடி மாரியம்மா.
நாயகிய
அம்மா கண்ண ஓடிவாரா காளியம்மா, ஓசையிலே இந்நேரம்மா,
ஓடி வாரா காளியம்மா.
ஓசையிலே இந்நேரம்மா. அப்படியே கூட்டி வாங்க, கோயிலை கூட்டி வாங்க பாப்போம்.
ஏழு கரகத்தை பண்ணி தீபார்த்தனை பண்ணி காட்டி அப்படியே அனுப்பிச்சு விடுங்க வேமா. ஏன்னா கரகத்தை எடுத்துட்டு அடுத்த கதைக்கு போக முடியும். என்ன கோட்டை பெருமாள் வருவாரு, என்ன
ஐயா விபூதியை போட்டுறாதீங்க, தீபாரதனை மட்டும் காமிங்க.
இருக்குது கருப்பசாமி ஆட்டமெல்லாம் தீப்பந்தம் கொண்டு ஆடி வருவாங்க. அருவால ஏறி நின்று காவி குடிப்பாங்க, ஏன்னா கோழி ரத்தம் குடிப்பாங்க. அதனால சிறப்பான ஆட்டமெல்லாம் இருக்குது. வாசன் அப்படியே வர சொல்லுங்க, அப்படியே வர கூட்டிவாங்க, அப்படியே கூட்டிவாங்க.
தீபாரண கூட்டம் அப்படியே கூட்டி வாங்க, தீபாரண காட்ட அப்படியே கூட்டி வாங்க சொந்தக்காரங்க.
ஏழு கரகத்துக்கு வருஷம் கூட்டிவாங்க.
ஆ முருகன் கிளம்பிட்டியா?
அவர் விடிய கலதான் போகுது.
ஆ உடனே பூஜை ஆச்சிட்டாரு.
ஏழு கரகத்தையும் அப்படியே இங்க கூட்டிவாங்க. வா சாமி வாங்க, அப்படியே வாங்க வாங்க, கோவில் பூசாரி அப்படியே வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
வா சாமி வா, ஏழு கரகம் வாங்க.
அம்மன் கோவில் கும்பமிட்டு
ஆடி வரும் வேளையிலே
கும்பங்களை ஏற்றி வச்சு குலவையிட்டு பாடுங்கடி அம்மன் கோவில் வாசலிலே. பொங்கலோ பொங்கலோ பொங்க சோறு, தங்கனோ தங்கனோ செல்வனூறு. அம்மன் கோவில் பொங்கமிட்டு ஆடி வரும் நிறமடி.
அப்படியே ஊரு
இந்த கரகம் எடுத்து ஆடாத பெண்கள் மட்டும் ஐயா பூசாரி ஐயா, இந்த கரகம் இல்லாதவங்களை மட்டும் திண்ணூறு போட்டு அப்படி நிப்பாட்டி இருக்க. கரகம் இல்லாதவங்களுக்கு திண்ணூறு போட்டு, அந்த கரகம் இல்லாத சாமியை அப்படியே கொஞ்சம் பிடிச்சுக்கோங்க. வாங்க சொந்த கரப்படுத்தி அப்படியே உட்கார வைங்க. கரகம் இல்லாதவங்களை மட்டும் கரகம் சும்மா எம்டி ஆடுறா சாமியை,
கரகம் இல்லாதவங்க, கரகம் இல்லாதவங்க பூசாரியா, கரகம் இல்லாதவங்களுக்கு பூஜையை விபூதியை போட்டு
எம்டி ஆடுறா சாமியை
பிடிக்க பிடிக்க அப்படியே உட்கார சொல்லுங்க.
அப்படியே உட்கார வைங்க.
அப்படியே உட்கார வைங்க.
கரகம் இல்லாதவர்கள் சாமியை அப்படியே உட்கார சாமி. திண்ணூறு விபத்து போட்டா அப்படியே கட்டுப்பட்டு நிக்கணும், அப்படியே உட்காரணும். எல்லா சாமியும் திண்ணூறு போடுங்க. வா சாமி, ஏழு கரகம் முன்னாடி வாங்க.
கரகத்துக்கு போட்டுறாதீங்க.
கரகம் இல்லாதவங்களுக்கு உபதியை போட்டு உட்காருங்க.
கரகம் இல்லாதவர்களுக்கு பெரு சரி சாமி, கரகத்தை அப்படியே வச்சிருக்க. கரகம் உள்ளவங்க அப்படியே நிக்கட்டும்.
ஒவ்வொரு கரகமா சொல்லுவாங்க, ஒவ்வொரு மாதிரியா அழைப்பாங்க. நீங்களே வந்து வைங்க அத்தா.
பொறுமை பொறுமையா திண்ணூறு போட்டு அப்படியே கட்டுப்படணும் சாமி. அப்படியே உட்காரணும், உட்காருங்க. இப்பொழுது ஒவ்வொரு கரகமாக பெயர் சொல்ல போறோம். ஏழு ஒரு முத்துமாரியும் யார் யார் எந்த முத்துமாரிங்கிறது உனக்கு தெரியும், எனக்கு தெரியும், இங்கே கூடியிருக்கிற மக்களுக்கு தெரிய வேணும். முதல் கரகம் நார்த்தாமலை முத்துமாரி, இரண்டாவது கரகம் இருந்தபட்டி முத்துமாரி, திருப்பூர் கரகம், ஏகப்பட்ட கரகம், ஏழு கரகம் இருக்குது. அதனால ஏழு கரகத்துக்கு ஒவ்வொரு பெயர் இருக்குது. ஒவ்வொரு பெயரை சொல்லும் போது யார் யார் எந்த முத்துமாரிங்கிறது ஏழு கரகம் உங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொரு பேரு சொல்லும் போது ஒவ்வொரு முத்துமாரியும் கொண்டாந்து கரகத்தை வைக்கணும், உங்களுக்கு தெரியும். அப்படியே மற்றவங்களும் அப்படியே உட்காருங்க. இந்த ஏழு கரகம் கரகம் எடுத்த மான சொந்தக்காரங்க இல்லை யாரு எந்த பெண்களா இருந்தாலும் ஒரு நாலு பேருக்கு மட்டும் கொஞ்சம் முன்னாடி எடுங்க.
உட்காருமா உட்காருமா. ஆயா விடு ஆயா.
கரகத்தை வச்ச உடனே கொஞ்சம் அப்படியே பிடிச்சுக்கோங்க. முதல் கரகமாக நார்த்தாமலை முத்துமாரி கரகம் இறங்க போகுது. நார்த்தாமலை முத்துமாரி யாருன்னு உங்களுக்கு தெரியும். நார்த்தாமலை முத்துமாரின்னு பேரை சொன்னாலே முதல் கரகத்தை கொண்டாந்து வைக்கணும் சாமி. நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
ஆ வை வை கரகத்தை கரகத்தை வாங்க முடியுமா?
புடிங்கம்மா புடிமா புடிமா
விபூதி போடுங்க ஐயா.
ஆத்தா புடிங்க ஆத்தா,
பூசை விபூதி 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 போடுங்க. ஒவ்வொரு கரகம் இறக்கும் போது கொஞ்சம் விபூதி போடுங்க.
புடிங்க ஆத்தா.